அவர் கேட்கிறாராம், தாடகாவதம் முடிஞ்ச உடனே, அப்பா ராமா, இந்த மிथिலாபுரியிலேருந்து ஒரு சுவாகத பத்திரிக்கை வந்திருக்கு, இன்விடேஷன் வந்திருக்கு, அங்கே ஏதோ சுயம்பரம் நடக்க போகிறதான், நாம் வேணா அந்த சுயம்பரத்துக்கு போய் பார்த்துட்டு அப்புறம் உங்களை ஊருக்கு கொண்டு போய் விடட்டுமான்னு கேட்குறாராம். ராமனுக்கு ஒன்றும் தெரியாது, அவதாரம் பண்ணானே தவிர அவனுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த குழந்தை சொல்லித்தான் கை கூப்பிட்டு வந்த காரியத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டேன், தாடகாவதம் ஆயிடுத்து, நீங்கள் எப்படி சொன்னாலும் நீங்கள் எப்படி சொன்னாலும் சரி, ஏன்னா எங்கள் அப்பா வந்து வசிட்டரை போல இவரை நினச்சிக்கோ, இவர் சொன்னதை கேளுன்னு சொன்னார். பிதுர வச்சன நிர்தேசாத்து, அப்பாவுடைய வார்த்தையில மரியாதை கொடுக்கக்கூடியவர். பிதுர வச்சன கௌரவாத்து, அதனால வச்சனம் கௌசிக சேதி கர்த்தவியம் அவிசங்கையா, நீங்க எது சொன்னாலும் நான் கர்த்தவியமாக பண்றேன்னாரும். உடனே அழைச்சின்னு போயிட்டாரோ. இந்த வார்த்தை அங்கே பிரயோஜனப்பட போகிற ராமன் அப்படி நடந்துக்கூடிய வார்த்தை, ஒரு ஸ்டெப்பு கூட முன்னாடி போக மாட்டான். அப்படி நடந்துக்கூடிய குழந்தை ரெண்டு பேரும் போயின்னு இருக்கா. சரயூ நதி தாண்டியா எடுத்து ஒரு நாள் இரவு தூங்குறா. காலமே எழுந்து விஸ்வாமித்திரர் வந்து ராமனை ஏன் அப்படி பண்ணினார்னா, ராமன் இடத்துல எதுக்கு ஓடி வரணும் அவர் அப்படின்னா, ராமனுக்கு வந்து தாடக வதம் பண்றதுக்கு முன்னாடி பலை அதிபலைங்கிற மந்திரங்கள்லாம் உபதேசம் பண்றார், அவருக்கு வெற்றி கிடைக்கணுங்கிறதுக்காக. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, விஸ்வாமித்திரர் நினைச்சாராம், இந்த ராம அவதாரத்துல பூர்த்தியாவே வசிஷ்டனே அனுபவிச்சுட்டு இருக்காரு இந்த குழந்தைகளை. ராம ராமான்னு நாம ஏதாவது போய் அந்த குழந்தைக்கு ஒரு ஆசானாக, குழந்தைக்கு மாதாவாக, குழந்தைக்கு பிதாவாக, குழந்தைக்கு பந்துக்களாக நாம் இருக்கணும்னு ஆசை வந்துடுதான் அவருக்கு. அதனால யாக சம்ரக்ஷணார்த்தம்ங்கிற பேர்ல போய் அந்த குழந்தைய கூட்டுன்னு வந்து அன்னைக்கு இரவு அப்படி தூங்கிட்டு காலம்புரை எழுந்துக்கும் பொழுது அந்த குழந்தைய எழுப்ப மனசு இல்லாம உண்ண வந்த.